மாறும். அப்துல் கலாமுடைய வாழ்க்கையை எடுத்து படிச்சு பாருங்க. ஒரு வினாடி அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு போற அளவுக்கு தற்கொலை முடுக்கு போயிட்டாருங்க. தெரியுமா எத்தனை பேருக்கு? அவருக்கு ஒரு வேலை கிடைக்கல. அவருக்கு பைலட் ஆகணும்னு ஆசை. டோராடூன் போறாரு, ரொம்ப ஆசை, பல நாள் கனவு அவருக்கு. 12 பேர் செலக்ட், 12 பேர் கேட்குறாங்க, இவர் 13வது. 12 பேர் செலக்ட் ஆனாங்க, 13வது. எப்படி இருக்கும் தெரியுங்களா? மார்க்ல 13 வந்துட்டாருங்க. ஏத்துக்க முடியாது. இப்போ நீங்க 20வதுல வந்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு, 13வது ஏத்துக்க முடியல. You are not ஃபிட்னு சொல்லிட்டாங்களா, அந்த வார்த்தை போட்டிருப்பாரு, you are not fit for this job. அதனால ஏத்துக்கவே முடியலையா. என்ன ஆயிடுச்சு அவருக்கு? இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாயிடுச்சான். அப்துல் கலாம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாயிட்டு வீட்டில் அவ்வளோ வறுமையில நகையெல்லாம் விற்று தான் அவரை படிக்க வச்சாங்க. வாழ்க்கையை படிச்சு அவங்க அக்காவுடைய நகையெல்லாம் விற்று வாங்கி அவ்வளோ வறுமையில் அவர் படிச்சு, இனி நான் என்ன பண்ண முடியும், இந்த சமுதாயத்தில் நான் எப்படி போய் போராட முடியும், இதுக்கே நான் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இனிமே என் வாழ்க்கையில் இன்னும் என்ன இருக்கு, நம்ம வந்து இமயமலையிலேருந்து குச்சி செத்துடலாம் அப்படின்னு அந்த உச்சிலேருந்து இப்படி பார்க்குறாராம். போச்சு, லைஃப் முடிஞ்சு போச்சு. எண்டுக்கு வந்துட்டார். இந்த விரக்தியோட உச்சம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டார். முடிஞ்சு போச்சு. அதான் யார் முகத்தில் போய் நான் என்ன முழிப்பேன், எவ்வளோ கனவுகளோட எங்கள் வீட்டில் காத்துட்டு இருக்காங்க, பையன் இப்படி வருவான் அப்படி வருவான்னு காத்துட்டு இருக்காங்களே, இப்படி வேலை இல்லை நான் என்ன பேச, அந்த அந்த நிமிஷம் பாருங்க, கலாமுக்கே அப்படி தோணி இருக்கு. அதனால எல்லாருக்கும் வரும், இந்த மாதிரிலாம் தோணும். அப்படியே இருக்காரு. அப்படி டோராடூன்லேருந்து அப்படி இமயமலை உச்சிலேருந்து பார்க்குறாரு. சிவானந்த குருகுலம் அந்த ஆசிரமம் தெரியுது, என்னமோ தோணுது அவருக்கு அங்கே போகணும் அப்படின்ட்டு. அந்த ஆசிரமத்துக்குள்ள நுழையிறாரு. அடிவாரத்தில் போயிட்டு சிவானந்தர் அப்படி உட்காந்துட்டு இருக்காரு ஆசனத்துல. மகனே உள்ளே வா, ஏன் உன் முகம் வாடி இருக்கு சொல்றாரு. அப்ப அவர் கொடுத்த உபதேசம் அக்னி சிறகுகள் இருக்கு, அதை எடுத்து படிங்க. நிறைய மாணவர்களும் அதை படிச்சுதான் அவங்கள தேத்துவேன். இன்று இதை ஆண்டவன் உனக்கு கொடுக்கல அப்படின்னா வேற ஏதோ ஒன்று பெருசு உனக்கு காத்துட்டு இருக்கான். அவன் அதை தயார் பண்ணி வச்சிருக்கான். உன் வாழ்க்கையை அவன் முடிவு பண்ணிட்டான், உன்னை என்ன வாக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அதனால இன்னைக்கு இதை அவன் கொடுக்கலன்னு சொல்லி அவன்கிட்ட போராடாத, வேற ஏதோ ஒன்று உனக்காக நாளைக்கு காத்துட்டு இருக்கு. இறை மகனே அப்படின்னு நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருப்பேன். அவ்வளவு அப்படி அண்டர்லைன் பண்ணி வச்சிருப்பேன். கடவுளின் ராஜ்யத்திற்கு உன்னை ஒப்படைத்து விடு. உடம்பெல்லாம் புல்லரிக்குங்க. கடவுளின் ராஜ்யத்திற்கு உன்னை ஒப்படைத்து விடு, அவன் உன்னை அரசாட்சி செய்யட்டும், நீ ஏன் உன்னை பத்தி கவலைப்படுற, அவன் ராஜ்யம். இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, அதை எழுதும்போது கலாம் அவர்கள் அந்த அக்னி சிறகுகள் என்கிற அந்த புத்தகம் எழுதும்போது கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவர் இல்லை, அதுக்கு பிறகுதான் அவர் குடியரசுத் தலைவரானார். இப்ப சொல்லுங்க, ஒரு சாதாரண பைலட் ஆகலைன்னு வருத்தப்பட்டு விரக்தியினுடைய உச்சத்துக்கு போனவர் தான் முப்படைகளுக்கும் தளபதி. இறைவன் டேய், அப்ப சிரிச்சிருப்பாரு இறைவன், நீ விரக்தியினுடைய உச்சத்துல போய் டோராடூன்ல இருந்து எட்டி பாக்குறியா, உனக்கு தெரியாது அப்படி இறைவன் சிரிச்சிருப்பாருல்ல. உனக்கு எவ்வளவு பெரிய போஸ்டிங், உலகமே அழப்போகுதுடா நீ இறந்தா.
தானா கடை அடைக்க போறாங்கப்பா. பட்டி தொட்டி எல்லாம் வச்சாங்கங்க அவருக்கு பேனரு. எத்தனை பேர் கண்ணீர் அஞ்சலி. குழந்தைங்க, மாணவர்கள் அழுத ஒரே அரசியல்வாதி அப்துல் கலாம் அவர். குழந்தைங்க சொன்னாங்க, எங்க பசங்க எல்லா லீவும் ஜாலியா இருக்கும் எங்களுக்கு, ஆனா கலாம் ஐயா இறந்து எங்களுக்கு 2 நாள் லீவு வேணுமா? 2 நாள் லீவு விட்டாங்க. அவர் இறந்த மறுநாள் அந்த நடுவுல ஒரு நாள் லீவ் விடலை, அவருடைய சமாதி அன்றும் லீவ் விட்டாங்க. 2 நாள் லீவ். அதான் கலாம். அவருக்கு தெரிஞ்சிருக்குமா டோராடூன்லேருந்து எட்டி பார்க்கும்போது. அதனால நாளைக்கு நமக்கு எவ்வளோ பெரிய எதிர்காலம் காத்துட்டு இருக்குன்னு நமக்கு என்னங்க தெரியும்? இறைவன்கிட்ட ஒப்படைச்சிடு. இந்த வார்த்தை பாருங்க, சிவானந்தருடைய வார்த்தை. அது கலாம் அதை எழுதிட்டு சொல்றாரு, சிவானந்தர் இடத்தில் என் பேரை நான் சொன்ன பொழுது அவருக்கு எந்தவித முகபாவமும் மாற்றம் ஏற்படலை. என்ன அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எந்த மாற்றமும் ஏற்படல. மகனே என்ற சொல்லில் அவருக்கு எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் அன்பு. அதனால நாளைக்கு நமக்கு என்ன ஏதுன்னு நம்ம யோசிக்கவே தேவையில்லை. எங்க அம்மா என்னை நல்லா பார்த்துப்பாங்கன்னு ஒரு புள்ள சொல்லட்டும், விட்டுருவீங்களாம்மா? எங்க அம்மா நல்ல மாப்பிள்ளைய தான் பார்ப்பாருன்னு சொல்லட்டும், பொறுப்பு அதிகமாயிடும். என்னை இறைவன் நல்லா பார்த்துப்பான், நான் ஜம்முன்னு இருப்பேன். நாளைக்கு என்னடா நீங்க அதை யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்கடா. வயசான சிவாஜி தான் பாடுவார் அந்த படத்துல. சொல்லும்போது எப்படி அப்படி இருக்கணுங்க. நமக்கு பாருங்க, வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. ரொம்ப காலம் நம்ம பிறந்து ஆயிடுச்சு, புரியுதுங்க? வயசை நீங்க தாங்க தீர்மானிக்கணும். 16ஆ 12ஆ 10ஆ இல்லை இன்னைக்கு தான் பிறந்திருக்கோமா? யாருங்க நம்ம வயசு நமக்கு மற்றவங்க தீர்மானிக்க? எப்பவுமே நம்ம ஜாலியாக எங்கே இருக்கணும், யாராவது வேணான்றாங்களா உள்ளுக்குள்ளே எங்காவே இருங்க. ஐயோ நானே வயசாகி போச்சு இல்லை சொல்லவே சொல்லாதீங்க. இன்றைக்கு நல்லா இருக்கிற நீங்கள் நாளைக்கு இதை விட ஜம்முன்னு தான் இருக்க போறீங்க. சில பேர் வருத்தத்தோடு சொன்னாங்க, நாளைக்கு நினச்சி எனக்கு கவலையாக இருக்கும். ஒன்றுமே கவலை, இறைவன் தாங்க நமக்கு சொந்தம். எத்தனை பிள்ளைங்க பெற்று வச்சுக்கிட்டு எத்தனை பிள்ளைங்க அங்கே கூட இருக்குங்க, எல்லாம் ஃபாரின்ல போய் உட்காந்துருக்குங்க. பிள்ளை பெற்றா மட்டும் நமக்கெல்லாம் கூட இருக்கா? இறைவன் மட்டும்தாங்க கூட இருப்பார். நம்மளுடைய நம்பிக்கை தாங்க கூட இருக்கும். என்றுமே நம்பிக்கையோடு இருங்க. ஏழை மனதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடணும். அதனால நம்ம என்றைக்குமே நான் சொல்கிறேங்க, நீங்கள் எப்பவுமே எந்த நாளும் சந்தோஷமாக தாங்க இருப்பீங்க, மகிழ்ச்சியாக தாங்க இருங்க. நாளை பொழுது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.